Hi friends, welcome to Sam Sasi channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நான் ஹேர் ஸ்டைல் பண்ணியிருந்தது வந்து சில பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறதா வந்து சொல்லி கேட்டிருந்தீங்க லைவ்ல. அந்த ஜடை வந்து எப்படி போட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நான் நிறைய ஹேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி சீவி நான் வந்து பின்னி ரப்பர் பேண்ட் போட்டுப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பு எடுத்துகிட்டு நான் நல்லா சீவிக்கிறேன். ஓகேவா? நீங்களும் நல்லா சீவி சிக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் ஃபுல்லாகவே நான் ஆயில் நிறைய வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொபைலை பார்த்தே சீவிக்கிறேன். ஓகேவா? இப்படி சீவிட்டு நம்ம ஹேர் நிறையா ஹேர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஆயில் நம்ம நிறைய வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு ஆயிலே அப்ளை பண்ண மாட்டாங்க. நான் அப்படி இல்லை, வீக்லி பார்த்தீங்கன்னா 5 டேஸ் வந்து என்னோடய ஹேரில் ஹேர் இருக்குது, ஆயில் இருக்கும். நான் சாட்டர்டே மட்டும்தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவைங்கிற அளவுக்கு நல்லா சீவியாச்சா. இப்போது நான் திரும்பி காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா தெரியும் நினைக்கிறேன். இப்போ 3 பார்ட்ஸாக வந்து நம்ம ஹேரை வந்து பிரிச்சுக்கணும். பார்த்தீங்களா? ஓகே, பாருங்க, 3 பார்ட்ஸாக பிரிச்சுட்டு பாருங்க, ஒரு பார்ட்ஸை நம்ம கையில் பிடிச்சிட்டு இங்கே இருக்கிற பார்ட்ஸில் இந்த ஹேரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பிரித்து பின்ன ஆரம்பிக்கணும். ஓகேவா? குட்டி குட்டியாக ஹேர் எடுத்தீங்க அப்படின்னா பார்க்க அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் நிறைய முடி எடுத்துட்டேன். இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். பிரித்து பிரித்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஆனால் உங்களுக்கு இந்த ஹேர் ஸ்டைல் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பிங்க. என்னோட இதெல்லாம் ஒரு ஹேர் ஸ்டைலாக நினச்சேன் நானும். பாருங்க, இப்படி பின்னியாச்சா. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி கொண்டு வந்துடுவோம். ஃபுல்லாக பின்ன முடியாது இல்லையா? இப்போ சீப்பை வச்சு இப்படி கோம் பண்ணிக்கோங்க. சிக்கு இருந்தாலையும் ரிலீஃப் ஆயிரும், நமக்கு பின்னுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மறுபடியும் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துகிட்டே பின்னிட்டே வந்தீங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும். ப்ரைடெல்லாம் கூட சில பேர் பியூட்டிஷியன் பார்த்தீங்கன்னா ப்ரைடெல்லாம் இந்த மாதிரி ஜடை யூஸ் பண்ணுவாங்க, பார்க்க அழகாக இருக்கும்.
ப்ரைடல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம டெக்கர் பண்ணும்போது, டெக்கர் இல்லை டெக்கரேஷன், ஓகே, அது பண்ணும்போது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் என்னோடய பொண்ணோட ஃபங்க்ஷனுக்கு நான் அப்படி தான் போட்டிருப்பேன். பாப்பாவுக்கு நான் தான் போட்டிருப்பேன். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா அழகாக வந்துச்சா? இந்த மாதிரி தான் ஹேர் எப்பயுமே வந்து ஹேரை நீங்கள் வந்து ஃப்ரீயாகவோ அந்த மாதிரி விட்டீங்க அப்படின்னா ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிக்கும். அதனால் சிரமம் பார்க்காம அழகு பார்க்காம என்ன பண்ணுறீங்கன்னா வீக்லி 3 டேஸ் 4 டேஸ் அந்த மாதிரி ஹேருக்கு ஆயில் வைக்க பழகிக்கோங்க. அப்போ தான் நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா ஹீட் இல்லாமல் இருக்கும். ஹேரும் நிறைய ஆயில் வைக்கிறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாருங்கள், அழகாக வந்துச்சா? ஃபுல்லாக பின்னிட்டு காமிக்கிறேன். முக்கியமாக ராம் அமுதாங்கிற சிஸ்டருக்காக தான் இந்த வீடியோ. அவங்க தான் நிறைய டைம் வந்து சிஸ்டர் உங்களோட பூராஞ்சடியை போட்டு காமிங்க, பூராஞ்சடியை போட்டு காமிங்கன்னாங்க. ஆனால் இது பூராஞ்சடியாங்கிறது எனக்கு அப்புறமா தான் தெரியும். ஓகேவா? ஓகே, லப்பர் பேண்ட் எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு பிளாக் கலர் லப்பர் பேண்ட் எடுத்தாச்சு. லப்பர் பேண்டும் போட்டாச்சு. பாருங்க, லப்பர் பேண்ட் போட்டதுக்கப்புறம் இப்படி இழுத்து விடுங்க முடிய. ஓகேவா? ஓகேவா? அழகாக வந்துச்சா? பிடிச்சிருக்கா? நான் இப்படி தான் ஹேருக்கு வந்து ஹேர் ஆயில் அப்ளை பண்ணிட்டு இப்படி தான் நான் டைட்டாக பின்னி வந்து முடியை வந்து நான் லப்பர் போட்டு சேஃபாக பாதுகாப்பேன். நான் கொஞ்ச நாள் வந்து ஹேரை வந்து பராமரிக்க விட்டதுனால நிறைய ஹேர் ஃபால் ஆயிடுச்சு. நிறைய டைம் ஹேர் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஹேர் கட் பண்ணல, ஏன்னா அப்பாவுக்கு வேண்டுதல் வச்சுருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணக்கூடாது, அப்பா வந்து கண்ணை குத்திடுவார் இல்லைங்களா, அதனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.